தீராத குறை வந்து நிக்குதுடா பொட்டி மகளா. அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பால்கற்பம் கோட்டையில வந்து ரெண்டுமே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்று இன்னைக்கு தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, இன்னைக்கு மத்ததுலயும் சின்ன பின்னப்பட்டு போச்சு. ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொன்னேன். உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஏமாந்த பொழப்பு இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்குது. அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா தாயி? அது கொஞ்சம் பொறுமையா தாகு. ஒரு ஆதாயம் ஒண்ணு கைவிட்டு போயிடுதாயா, நம்பி ஏமாந்துட்டேன் உண்டா இல்லையா? அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அதுக்கு நான் உத்தரவாதம் நான் தரமாட்டேனாயா? நான் கொஞ்சம் கொஞ்சமா தர்றேன், புரிஞ்சுதா? நீ நினைக்கிற மாதிரி அப்ப தர்றேன் அப்ப தர்றேன் அதெல்லாம் நான் இருக்கிறேன். ஆனா வாங்கி போடலாம், கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், புரிஞ்சுதா? அது போக இன்னொரு ஆதாயத்தை கைப்பற்றி கொடுத்துறேன், அது கலங்க வேண்டாம் ஐயா. இனி தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கியும் பெருக்க, ஒண்ணு கலங்க வேண்டாம். ஓ இன்னையிலிருந்து கூட வர்ற 8 நாளுக்குள்ள அதிசயத்தை காமிக்கிறேன். 8 நாள் அதிசயத்தை காமிக்கிறோம். போ வரம்போ தாயே, உடம்பு தொந்தரவு நீக்கிறேன்.
சரிங்க சார்.
அடியா இல்லத்துக்குள்ள எல்லாம் விண்ணப்பட்டு நினைச்சப்போ இன்னைக்கு பெத்த கண்ணு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசபாரி நினைச்சு கங்கணகாரி நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா?
ஆமாங்க சாமி.
நீ கங்கணகாரியத்தை நடத்துறேன்னு சொன்ன, இப்போ ஒரு உத்தரவு போட்டாச்சப்பா, இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இது எந்த விதத்துலையுமே பங்கமில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
முடிச்சு கொடுத்துறனாயா, தவணை வராது, நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்றேன். தொழில் முறைக்கு அப்படித்தான் கூட வந்து நிற்பேன், பேர் வாங்கி கொடுத்துட்றேன். போ வரும்போது நம்பி ஏமாந்து இன்னைக்கு ஆதாயத்தை கைவிட்டு போட்டு இன்னைக்கு ஆதாயம் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. ஒண்ணு ஏட்டுக்கு உண்டானவங்க முன்னாடி நிக்க சொல்லு தாயி.
ஆமாங்க.
அது போக பெத்த கண்ணு ஆங்கண்ணு இன்னைக்கு கங்கணகாரியா தவிட்டு வந்துட்டு நிக்குது, இது நல்லபடியா நடத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
உன்ற மங்களிக்காரன் கொடுத்தது இன்னைக்கு ஏமாந்து போச்சு, அது ஏமாத்தாம இல்லாம கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறனாயா, ஆதாயத்துக்கு நீ கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு போயிட்ட, உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
இது தீர்ப்பு, இந்த தீர்ப்பு கொஞ்ச நாள் ஆகுமாயா, ஆனா நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துற.
சரிங்க.
கங்கண காரியத்துக்கு கூட வரனப்பா, கங்கண காரியத்துக்கு கூடிய சீக்கிரம் உத்தரவு போட்டு கொடுத்துற.
சரிங்க.
போ வரம்போ.
சரி வாங்க.
அப்படி போய்.
தாயி பெத்த கண்ணு பங்கப்பட்டு நிக்குதாயா, ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் நிக்குது, காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இல்லத்துக்குள்ள எல்லாம் எல்லாம் பல விதத்துல சோதனை நடக்குது, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. என்னை முழு மனசோட நம்பி நெல்லு, அவனுக்கு கெட்ட பழக்கத்துல இருந்து மீட்டும் கொடுத்துட்ற, காரியத்தை கைகூட்டி கொடுத்துறேன். தாயி இந்த பாலத்து கருப்ப என் கோட்டையில வந்து நின்று இன்னைக்கு மனை கட்டுறதுக்கு ஒரு உத்தரவு வருது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கம்பி சொத்து பிரச்சனை நின்றுச்சாயா, அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்தாச்சு. கம்பி பேரலி வர்றது கேட்டியாயா, அதுக்கும் உத்தரவு கொடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு செலவு நல்ல செலவு வந்துடுது, இதை செய்யறதா அதை செய்யறதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மனை கட்டி போடலாம், மனை கட்டி முடியறதுக்குள்ளார அதையும் செஞ்சு கொடுத்துறனாயா. அதை விட்டுறாத, ஏமாந்து போயிடாத, ஆதாயம் போயிருமாயா. மனை கட்டுறதுக்கு உத்தரவு தர்ற, துணிஞ்சு நடத்து, பேர் வாங்கி போடலாம். இந்த அப்படி போ வரம்போ எங்களோ அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார அத்தனையுமே முடங்கி நிக்குது. காரியம் இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போகுது. இதை நல்லபடியா முன முடியாத எனக்கு உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது ஒண்ணு நல்ல காரியத்துக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு தொழில் முறை அத்தனையுமே இன்னைக்கு சிந்தாபுரப்பட்டுட்டு நிக்குதப்பா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்கிற, இதுக்கெல்லாம் விட கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னொன்னு, ஆதாய விஷயத்துல கொஞ்சம் மனசில் நினைச்சிட்டு நிக்குதாயா, அதையும் மீட்டு போடலாம். அடியானுக்கு முத்து போட்டுற, காரியத்தை நடத்தி கொடுத்துறேன். அடியா இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாமே தடுமாட்டமா போச்சு. இன்னைக்கு எல்லா காரியம் தடப்பட்டு நிக்குது. இன்னைக்கு சில சிக்கல் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். அதை எந்த விதத்துல சிக்கல் எல்லாம் வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? விண்ணம்பட்டு போய் கிடக்குதப்பா, விண்ணம்பட்டு போய் கிடக்குது, பயப்படாத. நான் இருக்கிற தகுதி மலையில என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஓ தங்க விக்கிரமான நடையோட்டு பேர் வாங்கி தந்துடுறனாயா. இந்த ஆங்கார கருப்பன் நான் பொட்டு மிளகு போட்டு காரியத்தை நடத்தி கொடுத்தனாயா, மின்னம் படாது மீட்டு கொடுத்தாரு. போதுமா?
பேசுங்க,
அடியா ஒட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குதப்பா. வருமானம் பத்த மாட்டேங்குது, நோவு நொடி ஒரு பக்கம். இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 10 பணம் தெண்டமாய் நிக்குது. இன்னைக்கு அத்தனை விதத்துல சிக்கலா நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பட்டி ஆளாமரம் தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போயிடுதப்பா. இன்னைக்கு மொண்டிக்கட்டில் போட்டு நிறுத்திட்டாங்க. இந்த கட்டை உடைக்க முடியாம நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்துட்டு கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. உண்டா இல்லையா? ஒண்ணு கலக்க வேண்டாமாயா, எடுத்த கையை ஓங்கி கொடுக்குற தகுதிமான இல்லை. புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, விண்ணம் படாது, நான் பார்த்துக்கிறேன். போதுமா? இந்த அப்படி வரம்போ.
அடியா காரியம் சேதாரமாய் போச்சா இல்லையா? இன்னைக்கு சேதாரமான காரியத்தை சேதாரம் இல்லாம ஒதுக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்றது புரியுதா? இப்படிமா ஏமாந்த போல போய்க்கிறது பாத்தியா? இட போட்டு பார்த்துட்டாங்க. பயப்பட வேண்டாம் அப்பா, நான் இருக்கிற தகரிமா நில்லு, மீட்டு தரேன்னு. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப தாய் தகப்பனும் கூட வந்து நிக்கிறனாயா பாத்திரலாம் இரு, நாம்பளா வீலான்னு என்ன சவாலுக்கு விட கொடுக்கிற, நீ நினைச்சபடியே கைப்பற்றி கொடுத்துற. இது சத்தி வாக்கு. போதுமா? இங்க வா, நான் இருக்கிற போ, மீட்டு தரேன்.
டக்கு டக்குன்னு பேசிட்டு
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, பட்டியும் கைவிட்டு போயிடுது. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம நீ தவிச்சு வந்து நிக்கிறியே. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டான். இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு கடன் சுமை ஏறி போச்சு, தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு போச்சு. இன்னைக்கு ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதப்பா. இந்த 6 மாச காலத்துல வாழ்றவா சாவா அப்படின்னு முடிவு கட்டி வந்து என் பட்டியல் நிக்கிறேன். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று இதுல இருந்து மீட்டு என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் இந்த பாலத்து கருப்பை கூடவே வந்து நிக்கிறேனாயா. பாதுகாப்பு பண்ணி படிப்பனையை கப்பிச்சுட்டு மீட்டு தரேன். போதுமா? மரபொருளை சொல்லிட்டேன். வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன். கட்டை உடைச்சு இந்த ஆங்கார கருப்பை ஆனா கோட்டையில கொடி நாட்டி தான் தகுதி மண்ணில். புரிஞ்சுதா? இந்த புரிஞ்சுக்கோ. போ, நான் கூட வர்ற தகுதிமா போ.
ஓகே.
வாரிசு ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி மருத்துவத்துல போய் தோல்வியாகி போய் கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு நான் வாரிசு தர்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு வாரிசு கொடுத்துருக்கிறனாயா, அதுல சில தொந்தரவு வந்து நிக்குது, அந்த தொந்தரவுக்கு நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு
தனியாக
தாயி, நான் இருக்கிற தகுதிமா நில்லு. இன்னைக்கு வரமா வரம் கேட்டு என்கிட்ட வரான் வேணும் வேணும்னு வந்து கேட்டுட்டு நின்னையாயா. இன்னைக்கு கரு அரைச்சு கொடுத்துருக்குது. ஆனா மருத்துவத்துல போய் பார்க்கிற போது அதுல கொஞ்சம் குறை இருக்குது, இதுல கொஞ்சம் குறை இருக்குது அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. இந்தா இல்லையா தாயி, நான் கொடுத்த வரம் புரிஞ்சுதா? அதெல்லாம் எந்த விதத்திலையும் விண்ணம்படாது. நல்லபடியா தங்கத்தேர் ஓட்டி தங்க விக்கிரமாட்ட கையில எடுத்து கொடுத்தறனாயா, விண்ணம்படாது, தகுதிமா போ. போதுமா? போ வரம்போ.
அப்போ அப்படியே முன்னாடி போ,
ஒண்ணு வந்து பொண்ணா அறுத்து ரசம் போட்டு கொடுத்து.
முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ. சரி வா வா.
தாயி கல்யாண காரியம் நடக்கணும், இல்லத்துக்குள்ள தடுமாட்டத்துக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பொறுமை காத்து நின்றுட்ட அடியானுக்கு அவன் மாட்டேங்கிறான், நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. பெத்த கண்ணுக்குமே பங்கம் இல்லாத காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உத்தரவு கொடுக்கிற முயற்சி மட்டும் பண்ணு, முடிச்சு கொடு.
அடியா நான் நிக்கிற தகைமா நில்லு. பல குழப்பத்துல வந்து நின்னு, படிப்புலையும் சரி மத்ததுலையும் சரி சில குழப்பத்துல வந்து நின்னு உத்தரவு நான் தர்ற தகுதிமா நில்லு. போதுமா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு கூடவே வந்து இருந்து கொண்டாடி தரனாயா. ஓ மத்ததை நான் பார்த்துக்கிறேன். போதுமா? அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாணிக்கு அக்னியா குமரி ஆறா பரிகிரிக்க பட்டியில வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு பட்டி விண்ணப்பட்டு நிக்குதாயா? இந்த இல்லையா? இன்னைக்கு மாடோரு பக்கம் கண்ணோரு பக்கமா தசிவிட்டு கைவிட்டு போயிடுதாயா. நீ கைவிட்டு போனதை நீ கை கொடுத்து சேர்த்தி என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஏமாந்த போல பொழைச்சிருச்சா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து இன்னைக்கு எடை போட்டு பார்த்தாங்கப்பா. மந்திர மாய சூது வேலை செஞ்சு போடுது. எல்லாம் தங்கம் தங்கம் தான். இந்த தங்கத்தை தகரம் பண்ணி போட்டாங்க. புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். விண்ணப்படாம கண்டு ஒப்படைச்சா போதுமில்ல. நான் இருக்கிற தகரிமா நெல்லு. அது போக இல்லத்துக்குள்ளார வருமானமும் பத்த மாட்டேங்குது, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து நிக்குது, தொட்டதெல்லாம் நட்டம். இந்தா இல்லையா? 3 ஆண்டு காலமா நீ திங்கிறது சோறு இல்லையப்பா, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்குற. கவலைப்படாத, தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா முனை முறியாம காப்பாத்தி போடலாம். போதுமா? ஏன்னா இந்த இடத்துல உடைக்க வேண்டாம். புரிஞ்சுதா புரியலையா? நான் இருக்கிறனாயா தாயும் தகப்பனுமா வர்றேன்ட்டு. ஓ அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. தாயி இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமா இல்லையே. இன்னைக்கு பட்டிக்குள்ள எல்லாம் முடங்கி போச்சாயா. உண்டா இல்லையா தாயி? தொழில் முறையும் முடங்கி போச்சு, வருமானமும் முடங்கி போச்சு, கைக்கும் அடங்க மாட்டேங்குது. மரக்கு பொருளை சொல்றேன், கைக்கும் அடங்க மாட்டேங்குது. இன்னைக்கு இதுல இருந்து தலை தப்புமா தப்பாதான் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதிமல்ல மொண்டிக்கட்டுல போட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா? நீயும் ஆலாமரமாட்டு தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோல போய் விழுதுக்கு விழுது விண்ணமட்டு போச்சாயா. இதை மீளோன்னு சொல்லி நீயும் மலைநாட்டிலேருந்து மற்ற நாட்டிலேருந்து எல்லாமே போய் கும்பிட்டாச்சு. எங்கேயும் காரியம் நடக்கல. கட்டக்குள்ள என்னை நம்பி வந்து நிற்கிற இந்த பாலத்து கருப்பை தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதிமானில்லை கட்டை உடைச்சிடலாமாயா? அதையும் மீட்டு கொடுத்து காப்பாற்றி போறேன். போதுமா? கூடவே வந்துடுறேன். போதுமா? போ வரம்போ.
பேசுமா
தாயி அங்கார கருப்பனை என்னை நம்பி வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன். தகிரிமா நில்லு. நீ நினைச்சபடியே இந்த அமாவாசைக்கெல்லாம் மாற்றத்தை கொடுத்து நான் சொன்ன அமாவாசைக்கெல்லாம் முடிச்சு கொடுத்தாரு. போதுமா தாயி? பயப்பட வேண்டாம். தாய் இந்த அப்புறமா கூட வந்து நிற்கிற இந்த அப்படி தாயே 13 நாள்ல இந்த கருப்பை நான் ஆண்டு காமிச்சிடறோம். போதுமா? போ வரம்போ.
அப்படியே முன்னாடி போயிருப்பா, பேசணும்.
தாயே தீராத குறையோட வந்து நிக்கிறியே. போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு பேர் விளங்க மாட்டேங்குது ஐயா. உண்டு இன்னைக்கு நல்லபடியா எனக்கு தலைய தலைய பெருக்கி கொடுத்து மரபொருளா சொல்லிட்டு வரேன். தலைய தலைய பெருக்கி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறியாயா. அது போக இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிற்கிறாயா. வருமானம் பத்த மாட்டேங்குது, வந்த வருமானம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. உண்டா இல்லையா? வருமானம் தாயே மட மாறுதாயா, உண்டா இல்லையா? மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். மடம் மாறினதே இன்னைக்கு நம்ம தோட்டத்துல கொண்டு வந்து வெள்ளாமை கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட அந்த ஆயா ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாமாயா. அந்த தேவாதியை விடாத கும்பிடு. இங்க அனுப்பிச்சு பாரு. நான் இருக்கிற தகிரிமனையில் இன்னைக்கு பட்டி சேர்த்து பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்பு போதுமா? அது போக இல்லத்துக்குள்ள இன்னும் சில முறைகளை போட்டுட்டு நிக்கிறியாயா. அந்த முறைக்கு கூடவே வந்து நிக்கிற நான் பாத்துக்கிறேன், சேதாரம் இல்லாம ஒப்படைச்சு போடுறேன். போதுமா? நல்லது பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னா என்ற திருநாள் அன்னைக்கு எனக்கு தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து எனக்கு அபிஷேகத்துக்கு ஊத்து.
சரிங்க சாமி.
ஓ வரமா
ரெண்டு போங்க, டக்கு டக்குன்னு பேச சொல்லுங்கள்.
தாயே உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா பொண்ணா என்ற தங்கம் இத்தனையும் இன்னைக்கு தடுமாறி போய் நிக்கிறாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, நிம்மதி இல்லையாயா? இல்லையா? இல்ல ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுதாயா. இங்க ஒண்ணு சொன்னா அங்க ஒண்ணு வருது, அங்க ஒண்ணு சொன்னா இங்க ஒண்ணு வருது. இன்னைக்கு இல்ல மத்திரி படுகளம் சாஞ்சி நிக்குதாயா. ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த 6 மாச காலத்துல ஒன்னா வாழோட இல்லை சாவோணும் அப்படின்னு முடிவு பண்ணி கட்டக்கோல் இந்த கருப்பன் இருக்கிறாப்படி ஒரு மாரியாய போய் கும்பிட்டியா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அந்த ஆயாலும் ஒன்றும் பண்ணல அப்படின்னு கவலைப்பட வேண்டாமாயா.
ஆமாங்க ஐயா.
இங்க அனுப்பிச்சிட்டா பாரு, புரிஞ்சுதா?
சரிங்க.
அந்த மாரியாயும் விடாத கும்பிடுதாய், கவலைப்பட வேண்டாம் தாயே.
சரிங்க ஐயா.
இன்னைக்கு கட்டில போட்டாங்க ஆயா, புரிஞ்சுதா?
ஓகே சரிங்க.
உனக்கு அது தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறிய. தங்கம் தங்கம் தான், தங்கம் இன்னைக்கு தகரமாய் போச்சு, புரிஞ்சுதா?
ஆமாங்க ஐயா.
தங்கம் தங்கம் தான் தாயி. இந்த தங்கத்தை இன்னைக்கு தகரம் பண்ணி போட்டாங்க, புரிஞ்சுதா? மருந்து மாய வேலை செய்யுது, பட்டி முடங்கி போச்சு. இதுல இருந்து மீட்டு நீ நினைச்சபடியும் கையில ஒப்படைச்சனாயா. பூத்துக்குழுங்க இன்னைக்கு முள்ளும் புதரமா நிக்குதாயா. உன்ற பட்டி, உன்ற பட்டினா ஊட சொல்ற, உன்ற இல்லத்தை சொல்ற, உன்ற மனசை சொல்ற, புரிஞ்சுதா?
ஆமாங்க ஐயா.
எல்லாம் முள்ளும் புதரமா நிக்குது, பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு போடலாம் தகுதி மண்ணில், புரிஞ்சுதா தாயி?
ஐயா.
இந்த பாத்து கருப்ப சொன்ன சொல்லு என்னைக்குமே பொய்யால் எடுக்க மாட்டேனாயா. என்ன வாய்க்கா கிட்ட கற்பனை கும்பிட்டியா?
ஆமாங்க ஐயா.
தான் நிக்கிறான் பாரு,
கும்பிட்டு அவர் தான் கும்பிட்டே இருக்கிறேங்க ஐயா.
நிக்கிறான் பாரு. என்ற பொண்ணால நீ தான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு என்ற பங்காளி கேட்டுட்டு நிக்கிறான் பாரு, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க. சரிங்க ஐயா.
அவனை விடாத கும்பிடு, நான் இருக்கிறனாயா.
சரிங்க. சரிங்க. சரிங்க ஐயா.
வர்ற வாரமா கட்டை உடைக்கிறனாயா, கண்ணு தேடி வந்து முடிச்சுக்கோ.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
போதுமா?
சரிங்க ஐயா.
போகிறோம்.
முன்னாடி பார்க்குறேன்.
தாயே எப்படி எப்படியோ உயிர் போற நேரத்துல எல்லாம் அப்ப வந்து மருந்தை கொடுத்து காப்பாத்துறாரு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாப்பா.
அது போயிரு, இது போயிரு, அப்படி போயிரு, இப்படி போயிருன்னு எல்லாம் ஏமாந்த போல பொழைச்சி நீ கடன் பிரச்சனையோட நிக்கிறியாயா. அந்த கடன் பிரச்சனையினால எவ்வளவு சிரமம் வந்து நினைச்சு பார்த்தியா?
ஆமாப்பா.
அதனால இது எப்படியாய் போயிருமா அப்படியாய் போயிருமான்னு பயந்துட்டு நின்னேன்.
ஆமாங்கப்பா.
நான் பாதுகாப்பு பண்ணி தர்றேன்னு சொன்னேன்.
ஆமாப்பா.
இன்னைக்கு கொஞ்சம் இழுத்து வச்சிருக்கிறேன் இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாப்பா.
இழுத்து வைக்கிறதுனா முடிச்சே கொடுத்துறேன் ஐயா.
ஆமாங்கப்பா.
நீ நினைச்சபடியே ஓ எதிர்பாரு மரபெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிப்பா. சரிப்பா. சரிங்கப்பா.
ஒரு பக்கம் எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
ஓ ஒரு பண்ற முடிச்சு கொடுத்தேன்.
சரி. சரிப்பா. சரி.
போதாய் போறதுக்குள்ள அங்க ஊடு போய் இறங்குறதுக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது.
சரிப்பா.
முடிச்சுக்கோ, போ வரேன் போ. ஐயா தா பொட்டி மகனே, கரூர், கரூர்ல இருந்து வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு உடச்சு பேசிட்டுப்பா.
பேசுப்பா.
கனி கைக்கு வந்தா தானே பேச முடியும். அடியா நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாமே முடங்கி போச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியலன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மனையிடம் ஒண்ணு இன்னைக்கு கைமாத்தோணு, பூமி ஒண்ணு கைமாத்தோணு அப்படின்னு நினைச்சிட்டு நின்னையப்பா. அதை வந்து கட்டில போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதையும் கும்பிட்டு பார்த்தாச்சு. அதை வந்து இன்னைக்கு கைமாத்த முடியாம வர்றது வர மாதிரி இருக்குது, நின்று போயிடும் உண்டா இல்லையா? அது பொக்கிஷம், புரிஞ்சுதா?
சரிப்பா.
அது பொக்கிஷம் அப்பா. அந்த பொக்கிஷத்தையே நீ கைமாத்த முடியாத முடிக்கிறேன்னா ஒட்டி பக்கம் காலை சுத்துறப்பாம அந்த பட்டியல இன்னைக்கு வேத்தனம் பண்ணிடுதப்பா. உத்து மண்ணை எடுத்து ஒரு சின்ன வேலை பண்ணி போடுச்சு. கவலைப்படாத, நான் இருக்கிறேன். இன்னைக்கு கட்ட உடைச்சிருவேன், இன்னைக்கு கட்ட உடைச்சிருவேன். வியாபாரம் தேடி வருது, கை மாத்தி உஷாரா பொழைச்சிக்குவியா? இந்த புடி போ. 8 நாளுக்குள்ள இந்த கருப்பு வைக்கவா? 8 நாளுக்குள்ள இந்த கருப்பு நான் உனக்கு அடையாளம் போட்டு காமிக்கிறேன். இது எடுத்த பக்கமா கூட விசில் போடு. ஓ வரம்போ கூட போ. அடியா பெத்த கண்ணு தாயி இன்னைக்கு கொஞ்சம் புத்தி மாறாட்டத்தோட இருக்குது.
அப்பா. ஆமாப்பா.
இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
உலகமே சுத்தி பார்த்தாச்சு உண்டா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
10-30 வருஷமா சுத்தி பார்த்து நல்லது பண்ண முடியாம கடைக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியப்பா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
நல்லது பண்ணி போடலாம். ஒண்ணு. ரெண்டாவது இளங்கண்ணு கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு தொழில் முறை உடச்சே பேசிட்டா.
ஆமாப்பா. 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 பேசுப்பா, ஒன்று வச்சு சொல்லுப்பா.
இன்னைக்கு உன் கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு இளங்கண்ணு தொழில இருந்ததப்பா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அந்த தொழில் இருக்கிற போது பெத்த தாயாருக்கு உடம்பு தொந்தரவு, புத்தி மாறாட்டம்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதனால இல்லத்துக்குள்ள என்ன பண்றதுன்னு தெரியாம இன்னைக்கு அவ வேலையை இழந்து போட்டு வந்து குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
ஆனா இப்ப நான் போய் பொழப்ப பாக்குறேன் அப்படிங்கிறா.
ஆமாப்பா.
போ சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாப்பா. ஆமாப்பா.
உனக்கும் உன்ற காரியத்தை நடத்தணும்.
ஆமாப்பா.
அது போக இன்னைக்கு ஆங்கண்ணு தகப்ப இன்னைக்கு கொஞ்சம் நோவு நொடியில கிடக்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
எவ்வளவு சிக்கல் பார்த்தியோன்ற பட்டி படுகளம் சாஞ்சு போச்சப்பா, படுகளம் சாஞ்சு போச்சு.
ஆமாப்பா. ஆமாப்பா.
கவலைப்படாதே, பொன்னால தொழிலுக்கு அனுப்பு, பயப்படாத.
சரிப்பா. சரிப்பா. சரி.
அவள் ஒரு பெத்த தாய், நீ நினைச்சிட்டு வந்தது வேற.
ஆமாப்பா.
அப்ப போயிட்டானா என்ன பண்றது ஏது பண்றது பொறுப்பு வந்துருமாயா. ஒன்றும் பயப்பட வேண்டாம், அனுப்பிச்சுடு.
ஆமாப்பா. சரிப்பா.
அது போக மற்ற காரியத்தையும் நான் முடிச்சு கொடுத்துறேன்.
சரிப்பா. சரிப்பா.
9 நாள் உன்ற தகப்பன் நாடையோடி தர்றேன்.
சரிப்பா.
தாயி இல்ல மத்தனை இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குதாயா. தொழில் முறையும் விண்ணம்பட்டு போச்சு. இல்லத்துக்குள்ள தங்கமும் கைப்பற்ற முடியல. இன்னைக்கு எல்லா விதத்திலையும் படுகளை சாஞ்சு போச்சாயா.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இதையெல்லாம் படிப்படியா தான் மீட்டு கொடுக்கணும். ஒரு கூட சுண்ணாம்பு ஒரே வாயில திங்க முடியாதாயா. என்னை நம்பி வந்து நில்லு. நடைக்கு நட படிக்கு படி ஒவ்வொரு காரியமா மாத்திட்டு வருவேன்.
சரிங்க ஐயா.
மாத்தி நான் அள்ளி படி அளந்து நான் அம்பாரம் போட்டு உயிர் போற சூழ்நிலையில வந்து இப்போ பட்டியல் நிற்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இந்த உயிரையும் மீட்டு கொடுத்துட்ற, உடம்பையும் மீட்டு கொடுத்துறனாயா.
ஆமாங்க ஐயா.
கவலைப்படாத. 8 நாளுக்குள்ள கூட வந்து நிற்கிற, அதுக்கு ஒரு விடை கொடுக்கணும்.
சரிங்க ஐயா.
போதுமா?
சரிங்க.
தீராத குறையும் தீர்த்து கொடுத்துறேன். இதா தாயே
பேசுங்க.
அப்பா.
வரங்கேட்டு வந்து நிக்கிறியே.
ஆமாப்பா.
வரமா எங்க போனாலும் சிக்க மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போகுது.
ஆமாப்பா.
மாலை வரம் இன்னைக்கு குறையில்லாத குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமா.
நீயும் மாலை கழுத்துல போடாம வாங்கி கீழே வச்சுட்டியே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
கல்யாண காரியம் தவுந்து வந்துட்டு நிக்குது. நல்ல காரியம், நல்ல காரியம் தவுந்து வந்து நிக்குது.
சரிப்பா.
இதை தடையில்லாத நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
சரிப்பா. சரிப்பா.
இல்லத்துக்குள்ள கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாத முழிச்சுக்கிட்டு நிக்கிற.
ஆமாப்பா.
இன்னைக்கு சவால் போட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. நீ கேட்க வந்த ஏடு 1, நான் சொல்ற ஏடு 3 ஏடு முடிச்சு தர்றேனாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா. சரிப்பா.
பயப்பட வேண்டாம். முன முடியாத மீட்டும் கையில ஒப்படைக்கிறனாயா.
சரிப்பா. சரிப்பா.
அதுக்கப்புறம் உன்ற மாலையை கழுத்துல போட்டுக்கிறேன்.
சரிப்பா.
போதுமா? இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிறேன்.
சரிப்பா.
முன முடியாத கொண்டு கையில ஒப்படைக்கிறேன்.
சரிப்பா. சரிப்பா.
போதுமா?
சரிப்பா.
இன்னொரு 5 மணி உட்காந்துட்டு இருக்கிறாங்களா? கும்பிட்டியா? மினிப்ப கும்பிட்டுட்டு இருக்கிறியாப்பா?
கும்பிட்டேன்பா. ஆமாப்பா.
இப்போ கும்பிட்டுட்டு இருக்கிறியான்னு கேட்கிறேன்.
இப்போ இல்லைப்பா.
இல்லையே, நிக்கிறானுக்கு பாரு.
ஆமாப்பா.
ஆனா போல சேனை 68 நிற்குது. போய் அவனை ஒரு வேளை கற்பூரம் பத்த வச்சு கையேந்திட்டு வா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
தாய் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதுப்பா.
போதாய் வரும்போ அடியா தாயி இல்ல மத்தனை சோதனை நிக்குதே.
நல்லா பிடிச்சி அப்படியே முன்னாடி போய்
ஒட்டிமாக நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியாக்கும் யாரா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா?
பேசி வாயை திறந்து பேசணும்.
இல்ல மத்தனை தடுமாறி போச்சு. கண்ணுகளும் இன்னைக்கு தடுமாறி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு நடையா நடந்து இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழிலை பெருக்கிடலாம், இருக்கிற சிக்கலை முடிச்சு கொடுத்துட்றேன். நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துற. பயப்பட வேண்டாம். நீ என்னை நம்பி வந்து கையேந்திட்டு நில்லு, முடிச்சு கொடுத்துற. போதுமா?
ஐயா தாயி, காரியம் கை கூட மாட்டேங்குதாயா, காரியம் தவுந்து தவுந்து போகுது. நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணாலும் முடியிற ஓரத்தில் நின்று போயிடுது. இதை நல்லபடியா முடிச்சு என் பட்டியல மங்கள சத்தம் பட்டியல கேட்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஜாதகத்துல பார்த்தா அப்படி இப்படின்னு சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, தேவாதியிலும் கும்பிட போனா அப்படி இப்படி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா ஐயா? நீ என்னை நம்பி நில்லு, புரிஞ்சுதா? இருக்கிற இடத்த விட்டு போட்டு இல்லாத இடத்த தொலாவணும் எப்படி? ஒண்ணு கலங்க வேண்டாம், உத்து காமிக்கிறனாயா காரியத்தை முடிச்சு கொடுத்துற ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. இன்னைக்கு ஒரு குணம் வந்தா 9 குணம் தண்டமாய் நிக்குது. சிலது கைக்கும் அடங்க மாட்டேங்குது, சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, இல்ல நிம்மதி இல்லை. உண்டா இல்லையா? இதையெல்லாம் மீட்டு கொடுத்து கையிட்டு போனதை கைப்பத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்காலமா போய் நடுநடுங்கி போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. இந்த 2 ஆண்டு காலத்துல ஒண்ணுமே பண்ண முடியாம செட்டு திக்கையும் கட்டி இன்னைக்கு கட்டில போட்டுட்டாங்க ஐயா. கால சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்க்குது, வெள்ளி நகை ஆடி நிக்குதாயா. இதையெல்லாம் மீட்டு காப்பாத்தி உன்ற வட்டிக்கு பால் வாத்தி தர வேண்டியது என் பொறுப்பு. என்னை முழு மனசோட நம்பி நில்லாயா. முன முடியாத அத்தனை காரியத்தையுமே சாதிச்சு கொடுத்துற. நீ கும்பிட்ட பெண் தேவாதி தான் இங்கே அனுப்பிச்சுட்டு இருக்கிறான், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற நாயா. சத்தி வாக்கு கை நீட்டு, இந்தா கை நீட்டு, கையை நீட்டு, சத்தி வாக்கு முடிச்சு தரேன் நாயா.
சரி சார்,
இந்த கருப்பு கூடவே வந்து சாதிச்சு தந்தேன் நாயா. போ வரம்போ கவுந்து.
போங்க, அப்படி போயிடுங்க, தள்ளி போங்க.
அடியா தாயி உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குதே என்ற தங்கம் அத்தனை இன்னைக்கு தொழில் முறை உடச்சா பேசிடலாமா? இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்னவனப்பட்டு நிக்குதப்பா. ஒரு பணம் வந்தா 9 பணம். விவசாயம் படுகளம் சாஞ்சு போச்சு, வருமானமும் படுகளம் சாஞ்சு போச்சு. உனக்கும் அப்படித்தான், ஒரு பணம் வர்ற மாதிரி வரும், 10 பணம் தெண்டமாய் போயிரு. வியாபார ரீதியா முடக்கமா நிக்குது, காரியமும் சேதாரமாய் நிக்குது, அடியானுக்கு நோவு நொடி, இது எல்லாம் மீள முடியாம இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உன்ற பட்டியை முடக்கி இன்னைக்கு 7 ஆண்டு காலம் ஆகுதாயா. இன்னைக்கு நேத்து நடந்ததெல்லாம் புரிஞ்சுதா? 7 ஆண்டு காலமா முடங்கி இன்னைக்கு படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாத நிக்கிறாயா. உன்ற பர்டிகுலர தலையற மாதிரி தலை கடைசியில கறி போயிரு. ஒன்று சொல்லு, பயப்பட வேண்டாம். இது கட்டில போட்டாங்கப்பா. இந்த கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு உன்ற பட்டிக்கு என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சுட்டாரு, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அடியா நீ என்னை முழு மனசோடு நம்பி நில்லு. நீ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எல்லா வைத்தியத்தையும் பார்த்தாச்சு, அடியானுக்கு நோவு நல்லதாக மாட்டேங்குது. என்னை நம்பி வந்து நில்லு, உனக்கு நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. 10 8 வச்சா மூச்சு விட முடியாது. இல்லையா தாயி? ஆஸ்துமாம்பாங்க, அந்த நோய் இந்த நோயும் பாங்க. புரிஞ்சுதா? நல்லது பண்ணி தரனாயா, நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. அதே மாதிரி வெள்ளாம வாய்ச்சல்ல இருந்து விட்டதை மீட்டு கொடுத்து இந்த பட்டிக்கும் பேர் வாங்கி தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி தரனாயா. இன்னிலிருந்து இந்த ராஜ உத்தரவு. புரிஞ்சுதா? தொழிலு இன்னைக்கு வண்டியில கட்டி திரியிற வாகனத்துல கொண்டு போற மாதிரி பெருக்கி போடலாம். புரிஞ்சுதா? நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி தந்துடுனாயா. இதை நீ பத்திரமா வச்சுக்கோ. அடியா வாங்கி தொழிலு வாகனம் ரெண்டுக்கு வச்சுக்கோ. இந்த தாயே தாயே உன்னுடைய எல்லை காட்டுல விட்டு கொஞ்ச தூரம் போனா ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்குள்ள ஒரு தேவாத்தி இருக்குதா? அதனுடைய நடமாட்டம் இருக்குதா ஐயா? அது யாருக்குமே உங்களுக்கு தெரியல. புரிஞ்சுதா? அதனுடைய நடமாட்டம் ஒன்ற காட்டுக்குள்ளார போயிட்டு வந்துட்டு இருக்குதா ஐயா? அது யார் அதை எதையும் பேசி போடாதீங்க. ஆனா யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாது. புரிஞ்சுதா? அவன் மற்றவங்கள அதை எதையும் சொல்லுவாங்க. ஆனா யாரு சொன்னாலும் காதுல போட்டுக்க வேண்டாம். அப்படி கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா கண்ணுக்கு இனிமேல் உனக்கு சுழல் காத்தா வரும். கண்ணுக்கு சுழல் காத்தா கண்ணுக்கு வரும். இது வரைக்கும் தெரியாது இருந்தது, இனி தெரிய வெப்பனாய வந்தா தொட்டு கும்பிட்டுக்க கீழே. புரிஞ்சுதா? எதையும் பேசிடாத, பாத்துக்கா எப்படின்னு. புரிஞ்சுதா? போறப்போ.